இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ்ல மழை பெஞ்சா தண்ணி லீக் ஆகுது.
ம் பார்த்தீங்களா?
இதோட மூணாவது வாட்டி சீல் பண்ணிட்டாங்க, அப்பயுமே வந்து லீக் ஆகுது தண்ணி.
ம் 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 தெரியுதுங்களா?
பாருங்க.
ஹாய் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் செல்லம்ஸ்.
நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோம் அப்டேட், மழையும் வேலன் குடிலும் அப்படின்ற டைட்டில் தான் இன்னைக்கு போக போகுது.
ஆமாம் ஆமாம், மழையை நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம். மழை அடி அடின்னு அடிக்குதுப்பா.
சரி நிக்கோ நம்ம போய் எடுக்கலான்னு பார்த்தோம், மழை நிற்கிறதா இல்லை.
ஆமாம்,
சரி நம்ம போயிட்டு மழையிலேயே வீடியோ எடுப்போம் சொல்லிட்டு இப்போ கூட லைட்டாக தூரல் தூரல் இருக்கு.
பார்த்து போ, இங்கே வழுக்கும், பார்த்து போ பார்த்து போ.
அப்படியே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நம்மளோட வீட்டு அப்டேட்டை பார்க்கலாம். இப்போ நாங்கள் பாலத்தை தாண்டிட்டோம் காய்ஸ். பாலத்தை தாண்டி இதோ நம்ம வீடு பார்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. பேகுட்டி இங்கே வா.
கரண்ட் வரட்டும். பேய்க்குட்டி
கரண்டே இல்லை. எங்கள் அம்மா வீடு எடுக்க சொல்கிறாங்க, ஆர்வ கோளாறு.
இதில் பாருங்க, இது முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டாங்க.
மாமா ஏம்மா ஃப்ளாஷ் வச்சு ஆன் பண்ணுறேன்,
இந்த பீஸ் வச்சாச்சு. இங்கே பாருங்க.
ஒன்றுமே தெரிலங்க.
சரி அப்புறம் ஆஃப் பண்ணு, கரண்ட் வந்து எடுத்துக்கலாம்.
காய்ஸ் காலையிலேருந்து மழைக்கோசரம் வெயிட் பண்ணோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போது கரண்ட்டு போயிடும்.
கரண்ட் போயிடுச்சு.
அதனால இப்போ நாங்கள் மேலே வந்துட்டு அமைதியாக நின்றுன்னு இருக்கோம். ஏன்னா ம் ம்
இங்கேயும் மழை பெய்யுது தான். இதை பாருங்க, மழை பெய்யுது, சொட்டினே இருக்குது.
ம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மாடியில் பாருங்க, டாப் ஃப்ளோர் நாலாவது மாடியில் த மழை பெய்ய தண்ணி வர்றதுக்கு வச்சுருக்காங்க வழி.
ம் ம்
அதை கொண்டு வந்து அப்படியே அந்த தொட்டியில் விட்டுட்டு இருக்கலாம்.
ம்
அது பாட்டுக்கு போயிட்டு போயிடும். இல்லை அது வந்து இப்படி ஊற்றுற அளவுக்கு விட்டுருக்கலாம்.
ம்
அங்கே பாருங்க எப்படி விட்டுருக்குறாங்க.
அங்கே அடிக்குது,
அதை அடிச்சு செவுத்து மேலே தான் செதறும்.
செதறுது, ஃபுல்லாக செதறுது.
அதனால் பில்டர் அண்ணா கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
என்னோட ரூம் ஜன்னல், அதனால பாத்ரூம் ஜன்னல்.
அதனால் பில்டர் அண்ணா கிட்ட சொல்லியிருக்கிறோம். இப்போ தான் எடுத்து வீடியோ எடுத்து அமுச்சு விட்ருக்குறோம்.
ஏன்னா செவுரு ஃபுல்லாக இங்கே நனையுது பாருங்க கைஸ்.
ஆ
வாஷ்ரூமோட ஜன்னல் இருக்குது போல், அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. ஸோ அதெல்லாம் நனையும்.
அது மாதிரி தண்ணி செதறும்.
அதனால
அதனால் இப்போ இதுக்கு பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறோம். எதனா ஒன்று
இன்னொரு விஷயம் காட்டலாமா? ஓடிஎஸ் காட்டுவோமா?
ஓடிஎஸ்ல ஒழுவின்னு இருக்குது. கரண்ட் வந்தால் தான் நல்லா தெரியும். அது க ஓடிஎஸ் வழியே தண்ணி வருது.
ஆமாம், அங்கே
அன்றைக்கி தான் வந்து அடைச்சிட்டு போனார். இதோட மூணாவது வாட்டி அடைக்கிறாங்க, அப்படியும் அது வருது.
ம் ம்
அதுக்கு நல்லா பேஸ்ட் போட்டு நல்லா ஒட்ட சொல்லணும்.
என்னதான் பண்ணுறதுன்னு தெரில எங்களுக்கு.
ஆமாம், ஆசைக்காக நம்ம வைக்கிறோம்.
அது
அதில் இந்த டிஸ்அட்வான்டேஜ்லாம் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ்.
டிஸ்அட்வான்டேஜ்.
அதாவது அது வைக்கிறத கொஞ்சம் சாய்வாக அது எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்கணும். அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அது உள்ளே வருது. பேக்கிங் பண்ணி இது பண்ணாலும் வருது. திருப்பி எஸ்எஸ்காரங்களை கூப்பிடணும். இந்த கிளாஸ் வச்சாங்க இல்லையா, அவங்கள கூப்பிடணும். என்னத்த சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கவான கிளைமேட்டு. நாங்களும் அம்மாவும் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கோம்.
நல்லா இருக்குது. ஆ
வீட்டில் ஆயிரம் குறை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சரிதான் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
அப்படியே ஜாலியாக நானும் அம்மாவும் பேசிட்டு நின்றுட்டு இருக்கோம். நல்லா சில்லுன்னு காத்தடிக்குது.
சில்லுன்னு காற்று. உண்மையாகவே சொல்கிறேன், அருமையாக இருக்குது.
நல்லா மழை பெய்யல, லைட்டாக தூறுது, குட்டி குட்டியாக தூறுது.
நம்ம இந்த வீட்டுக்கு அதுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளைமேட்டில் எல்லாரும் ஒன்றா வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூடாக பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம், சூடாக பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம்.
மழையில ஒரு நாள் நனையலாம் மாமா, நம்ம மழையில நனையலாமா ஒரு நாள்?
நனையலாம் நல்லா அந்த வீட்டில் நினச்சிருக்கோம்.
நாங்கள் நனைஞ்சிருக்கோம் கைஸ் அந்த வீட்டில். இது பாருங்க, நம்ம இருந்த வீடு அது இருக்கு பாருங்க. அந்த வீட்டில் நாங்கள் லிட்ரலாக நனைஞ்சிருக்கோம், ஜாலியாக நனைஞ்சிட்டு விளையாடி இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ கூட போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
செம்மையாக விளையாடி இருக்கோம் மழையில, நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் நனையிறோம் நாங்கள், சரியா? சரின்னு சொல்லு.
சரிம்மா சரிம்மா, நனையலாம்மா,
ஏன்னா எங்கள் அம்மா பர்மிஷன் கொடுத்தா தான் நாங்கள் நனைவோம்.
நனையலாம் நனையலாம். இல்லைன்னா இவங்க நனையவே மாட்டாங்க பாவம்.
Two hours later.
இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு கீழே இப்போ நம்ம ஆஃபீஸ் ரூமுக்கு டோர் போடணும் இல்லையா, அந்த வேலைகள் தான் போயிட்டு இருக்குது. அதுக்காக தான் இது எல்லாமே வந்திருக்கு பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் கரண்ட் வந்துச்சு.
ஆமாம், கரண்ட் வந்துச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ வந்திருக்கோம்.
ம்
இது பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் ம்
இந்த பாக்ஸ் எல்லாம் அடிச்சிட்டாங்க பாருங்க. இது ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக நம்மளுக்கு அவ்வளோ ஐட்டம்ஸ் நம்ம ரெடி பண்ணுறோம்.
ம் ம் ம்
அவ்வளோ ஐட்டம்ஸ்க்கும் ஸ்டோரேஜ் வேணும். அதுக்காக தான் முக்கியமாக சத்து மாவு பல்காக நம்ம ரெடி பண்ணுவோம். அது ஃபுல்லாமே அடுக்கி வைக்கிறதுக்கு அங்கே இப்போ நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல நம்ம ஆஃபீஸ் யூனிட்டில் அது என்னென்ன அடுக்கி வைக்கிறோன்ட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாமே இங்கே ஸ்லைடிங் வருது.
ம் ம்
ஸோ ஸ்லைடிங் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இது இப்படி வருது இல்லையா, அதனால் ஸ்லைடிங் போட்டாச்சு அங்கே.
ஓகே. ம் ம்
அதுவும் இல்லாமல் சின்ன ரூம் இது, அதனால் இதுக்கு ஸ்லைடிங் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே. இதான் ஆஃபீஸ் ரூம். இங்கே தான் உட்கார்றதுக்கு.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக மேலே பாருங்கள், எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஏன்னா நாங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணுவோம்.
நம்ம ஹேர் ஆயிலுக்கு பாட்டில்ஸு எடுக்கிறது, அப்புறம் ஊறுகாய்க்கான இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய நம்மளுக்கு ஸ்டோரேஜ் தேவைப்படுது.
ம் ம்
ஸோ இதெல்லாமே ஃபுல் பண்ணிக்கலாம் நம்ம எவ்வளோ திங்ஸ் வந்தாலுமே. அதுக்காக தான் பிளான் பண்ணி நம்ம இதை பண்ணது. வாங்க, இதில் இது எல்லாமும் அந்த வேலை தான் அடித்து வச்சுருக்காங்க. கடகடன்னு இப்போ டோர் போட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்புறம் இப்போ அண்ணனுங்களாம் சமையல் சமையல் வேலை சம் ஆ சமையல் வேலை போயிட்டுருக்குது.
ஓகே, செப்பல் கழட்டி விட்டுலாமா? செப்பல் கழட்டி விட்டுலாம்.
கையை கழுவு பூஜா, சாப்பிட்டு போயிடுவோம்.
ம் இன்னும் செய்யலையாமா?
இது பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த பாருங்க, நம்ம இன்னும் யூஸ் பண்ணல, ஸ்லாப் சூப்பராக யூஸ் ஆகிட்டு இருக்குது பாருங்க.
ம் அவங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
மேலே இது ஒன்று மட்டும்தான். ஏன்னா இங்கெல்லாம் மிஷின் வரப்போகுது நம்மளுக்கு, அதனால் அங்கே நாங்கள் இது பண்ணல.
ம் ம் டிஸ்டர்ப் பண்ணல.
இது இது வந்து இந்த இடத்துல பிளெயினாக இருந்தது, இடையில கேப் வந்துச்சு.
ம் ம்
ஏன்னா இந்த இடத்துல பைப் லைன் வருது.
ம்
அதனால் அப்போ அங்கே போடல. இப்போ அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வந்தது.
ம்.
ஜன்னல் வந்ததால் அந்த கேப் விட்டாங்க. அப்புறம் ஜன்னலை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஜன்னல்.
ஆமாம்.
ஸோ இப்போ இதுக்கெல்லாம் டோர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
வேலை முடிஞ்சிட்டு வருது. வாங்க, இங்கே உள்ள அப்டேட் இதுதான், பார்த்துக்கலாம்.
ம். டோரை கழட்டி வச்சிருக்காங்க, எதுக்கு?
அது வந்து மெயின் டோர், அது வார்னிஷ் போடுறதுக்காக வார்னிஷ் போடுறதுக்காக கழட்டி வச்சுருக்காங்க.
ஓ, வார்னிஷ் பண்ண. ம். நம்மளோட மெயின் டோரே கழட்டி வச்சிருக்காங்க. ம்.
அதுதான்.
ஓகே, அப்படியே மேலே போயிடுவோமா?
ஆ போகலாம் வாங்க. ம்
இவ்வளோ திங்ஸ் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே வேலைக்காக தான். ஏன் வெளியே நடக்குதுன்னா உள்ளே பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் இவங்க எல்லா வேலையுமே வெளியே கொண்டு வந்து பண்ணுறாங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க, ஃபுல்லாக திங்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அந்த இபி ஒரு பக்கம் வேலை போயிட்டுருக்கு.
ம்
இபிக்கு இப்போ தான் நாங்கள் வந்து கமர்ஷியல் தனியாக, வீட்டு கரண்ட் தனியாக எழுதி கொடுத்தாச்சு.
தனியாக எழுதி கொடுத்தாச்சு, அதுவும் வந்துடும்.
ம்.
கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் இங்கே ஒரு இது உடஞ்சி போயிருந்தது இல்லையா, இதை மாட்டியாச்சு, கிரில்லும் வச்சாச்சு.
ஓகே. ம்.
இந்த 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 ஒரு ஜன்னல் வந்து ஒரு கிளாஸ் வந்து இங்கே உடஞ்சி போயிருந்தது.
ம். ம்.
ஸோ அதை மாற்றியாச்சு. மாற்றிட்டு இந்த கிரில்லும் வச்சுட்டாங்க.
இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க போல்.
நேற்றுக்கு நேற்றுக்கு தான் பண்ணாங்க, இந்த வேலை பண்ணாங்க.
ம்.
வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஷூ ரேக் தான் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ம்.
செப்பல் ஸ்டாண்டு வந்து நம்ம என்ன தான் வாங்கி வச்சாலும் அது வந்து பத்த மாட்டேங்குது. அதனால் நம்மளே செய்துட்டோம் இந்த முறை ஹோல்சேலாக.
<laughs>
பார்த்தீங்கன்னா இது அப்படியே உட்காந்துக்கிட்டு போடுற மாதிரி இது மேலே அடுக்கி வச்சுருக்குறாங்க.
ம். ம்.
ஹைட் இவ்வளோ தான்.
ம்.
அப்படியே நம்ம வந்து குஷன் போட்டுக்கலாம், மேலே உட்காரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
குஷன் போட்டுட்டு. ம்.
டோர் போட்டுட்டு நம்ம செப்பல் வைக்கிறதுக்கும், இந்த முறம் தொடப்பம் கோலமாவு அந்த மாதிரி ஏதாவது நம்ம இங்கே பெருக்கிறதுக்கு வைக்கிறதுக்குன்னா அதை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
டோர் அழகாக இருக்கும், அதெல்லாம் வெளியே தெரியாது. இது வந்து கொஞ்சம் ஹைட்டாகவே பண்ணிட்டோம்.
ம்.
நிறைய இருக்கு இல்லையா, அதனால் வச்சு எடுக்கிற மாதிரி பண்ணிட்டோம்.
ஆமாம்.
நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோ பெருசு இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம்.
என்ன கலர் போடலாம் அதுக்கு மேலே அப்படின்றத நம்ம பார்க்கலாம், முடிச்சுட்டு கேட்பாங்க.
நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டோர் டோருக்கு வார்னிஷ் போட்டிருக்காங்க பாருங்கள்.
ம்.
இன்னும் வந்து இன்னும் ஒரு கோட் இருக்குது, அது வந்து நம்ம இங்கே வந்துட்டதுக்கப்புறம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ தூசி ஆகும் இல்லையா, அதனால் ஃபைனல் கோட்டிங் வந்த பிறகு போடுறேன் அப்படின்னு இருக்காங்க.
ம். ம்.
இது பாருங்கள், இப்போ இது வந்து இங்கே இது இன்னும் இது பண்ணும் போல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது இருந்திருக்காது போன வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா.
ம். ஆமாம்.
இப்போ இதை ஃபிட் பண்ணியிருக்காங்க.
ம். கேப்பாக தான் இருந்தது.
இந்த இடத்துல ஒரு கேப் இருந்துச்சு, அதை இப்போ வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க.
ஓகே, உள்ளே போகலாம்.
ம் இது வந்து சாதாரணமாக நம்ம பெயிண்டிங் கொடுத்துருந்தா நம்மள பில்டரோட காஸ்ட்லேயே போயிட்டுருக்குறோம்.
ம்
ஆனால் வந்து இதுக்கு வுட் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இது கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டுக்கு ஐநூறுரூபான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதினாறாயிரரூபா ஆகுது.
ம்
அதுக்கப்புறமா நான் பேசி பன்னெண்டாயிரரூபா தரேன், பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு. இது அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வுட்டு மாதிரியே வரும் உங்களுக்கு.
ம் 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 ஃபினிஷிங் அப்படி வரும்.
அது ஆமாம், ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு.
இப்போதைக்கு ஒரு கோட் தான் போயிருக்குது.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு அது கட்டை மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு.
ம் ம்
அது இந்த அப்டேட் இது இதுதான். வேற என்ன? அதுக்கப்புறம் நம்மளோட பூஜை யூனிட்டு, பூஜை யூனிட் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த அளவுக்கு ஃபினிஷ் ஆகிருக்கு. உள்ளே வந்து கிரானைட் வைக்கணும். அதுக்கப்புறம் ட்ரா.
அதுக்கப்புறம் நாங்கள் இந்த கைப்புதி வந்து சேஞ்ச் பண்ண சொல்லிட்டோம்.
ஆமாம்,
ஏன்னா கொஞ்சம் பெருசாக போட்டால் நல்லா இருக்கும்னு. ரொம்ப சின்னதாக இருக்குது.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு. ஆனால் அப்பா சொன்னார் கேட்டதுக்கு, இதில் வந்து புத்தா இருக்கான்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அதில் புத்தா இருக்குது. அதனால் வந்து இதுக்கு மேலே ஒரு தாப்பால் வேறு வரும், இடம் வேணும் நம்மளுக்கு. ஸோ பெருசாக போட்டால் போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது எந்த அளவுக்கு தெரியல, இதை மாற்றுவாங்களான்னு தெரியல. நான் சொன்னதுக்கு அப்பா அப்படி சொல்லியிருக்காரு.
ஓகே, இதுதான் நம்மளோட பூஜை அறை.
அதுதான் இப்போ வந்து ஆ
இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வார்னிஷு இதெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
போட்டு உங்களுக்கு ஒரு வேறு கலரில் வந்து நிற்கும். ஸோ வந்து பாருங்கள்.
இதுக்கும் அதுக்கப்புறம் வார்னிஷ் வந்து ஒரு இது அடிச்சிட்டாங்க. அது ஃபினி மாட்டிட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் இன்னொரு கோட் கொடுப்பாங்க. இது எல்லாம் தேய்ச்செல்லாம் விட்டுட்டாங்க பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சாச்சு.
ம் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கும்.
ஆமாம்.
இது இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த ஃப்ளாரல் டிசைனில்.
ம் ஆமாம்.
கிச்சனில் ஏதாவது அப்டேட் இருக்கா?
அப்புறம் ஆ கிச்சனில் இதெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க கதவெல்லாம். வாங்க, பால்கனி டோருக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த கலர் தான் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Nice colour.
நல்லா இருக்கா?
ம்
இதுதான் நம்ம வந்து கலர் கலராக போகிறத காட்டிலும் எப்போவுமே கதவுனாலே உட் கலர் தான்.
ம்
அதனால் நம்ம எல்லா எல்லா இதுக்குமே ஒரே கலர் கொடுத்துட்டோம்.
ம் ம் ஓகே.
முடிச்சிட்டாங்க.
இங்கே கிச்சனில் பெருசாக அப்டேட் எதுவும் இல்லை. வாங்கி வச்ச
ஏ காத்துன்னு இருக்கிறானுங்க இவனுங்க,
ம் எப்போ ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? வந்து எனக்கு சோறு செய்வீங்க?
என்னை எப்போ ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, எப்போ சோறு செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்களும் அதுக்கு தான் தம்பி காத்துன்னு இருக்கோம். சீக்கிரம் வந்துடுறோம்.
ஆமாம் ஆமாம். இப்போது இங்கே செ செகண்ட் கோட்டு பெயிண்டிங் போய் போ போக போகுது. அதனால தான் நகர்த்தி வச்சுருக்காங்க.
ம் ம்
இப்போ ஃபுல்லாத்தையும் நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தள்ளி விடுவாங்க.
செகண்ட் கோட் பெயிண்டிங்காக வெயிட் பண்ணுறாங்க.
ம் அந்த டோரும் பெயிண்ட் பண்ணியாச்சு பாருங்கள்.
ம்
ஸோ
ஹாய், நான் வந்துட்டேன் பாருங்க.
அதுக்கப்புறம் இதில் இதுக்கு இதுக்கு எல்லாமும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்காங்க.
இதுக்கேன் பெயிண்ட் கொடுத்தாங்க சைடில்?
ஆமாம், அது வெறும் பலகை மாதிரி இருக்கும், பலகை மாதிரி தெரியும்.
ஓ
இப்போ தான் உனக்கு டோர் மாதிரி இருக்கும் ஃபினிஷ் பண்ணி. அதனால் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒர்க்கு முடியல, க்ளீன் பண்ணுவாங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க.
ம் ம் வீடே சுத்தமாக க்ளீன் பண்ணும் கைஸ்.
இது ஆமாம்,
க்ளீன் பண்ணணும்னா இன்னும் எவ்வளோ க்ளீன் பண்ணும்.
இதில் கோல்டு ஒட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ புது அப்டேட்டு
இல்லையே, ஆல்ரெடி ஒட்டி தான் இருந்தது.
இதுவா? நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த கோல்டு.
ஆல்ரெடி ஒட்டி தான் இருந்தது.
அப்படியா?
ம்
இதெல்லாம் ட்ராலாம் போட்டாச்சா? ட்ராலாம் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதான் இந்த இந்த இதை இது மாட்டியாச்சு.
ம் ம்
இன்னும் லாக் போடலை, மாட்டியாச்சு.
ம் லைட்டு போட்டு காட்டுங்க. இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன் சுவிட்சு.
ஸ்விட்சா? ஆ,
லைட்டு இந்த லாஸ்ட் வீக்கே பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லைட்டு வரும். ஆமாம், லைட் போட்டாச்சு.
ம்
ஆஃப் பண்ணு.
காய்ஸ், நம்ம வீட்டை பார்த்துட்டு நிறைய பேர் அழகாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. சீக்கிரம் நம்மளும் வந்துடுறோம். பாருங்கள், இப்போ கூட பாருங்கள், இந்த வாரம் கூட பெயிண்டிங் ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா இங்கேயே தான் இருக்குது பாருங்கள். செகண்ட் கோட் பெயிண்டிங்காக பண்ணிகிட்ருக்காங்க. காய்ஸ், இந்த படிக்கட்டு எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லுங்கள். அண்ட் ஃபுல் ஃபினிஷ் ஆன பிறகு இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கோம். உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பிக்சர் வேணும்னா கூட இப்போதைக்கு எங்ககிட்ட இல்லை, நாங்களே ஒரு வீடியோஸ் பார்த்து தான் போடுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் ஆன பிறகே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். செம்மையாக வரும் பாருங்கள். இங்கேயும் மேலே ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி லைக் வுட் ஃபினிஷ்லேயே வரும் ஃபுல்லாக. மேலே பார்த்தீங்கன்னா பெருசாக அப்டேட் எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதை பெயிண்ட் பண்ணிவிட்டு.
ஃபுல்லாக பாருங்க, பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிட்டாங்க.
என்னோடய ரூம் பாருங்கள், செம பளிச்சுன்னு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க இன்றைக்கி நாங்கள் வரும்போது. ஆக்சுவலி இந்த நேரமாக அவங்க க்ளீன் தான் பண்ணியிருந்துருப்பாங்க.
கரண்ட்டு போயிடுச்சு, அதனால தான் வீட்டுக்கு போயிட்டாங்க.
கரண்ட்டு போனதுனால அவங்க கிளம்பிட்டாங்க. ஒன்பது மணி வரைக்கும் வேலை தான் செய்கிறாங்க. இன்னைக்கு கரண்ட்டு போனதுனால போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், என்னோடய டோர்லாம் தொடச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் முழுசாக முடியல. கீழெல்லாம் தொடச்சிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக தொடச்சிட்டு அண்ட் இங்கே பாருங்கள், இதோட இது வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே, ஹலோ. அண்ட் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்னும் கொஞ்சம் மிரர் வந்து பெருசாக வச்சுருக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஆமாம், எனக்கும் அதுதான் தோணுச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடராக இப்படி வந்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. It's okay, வச்சுட்டாங்க, இப்போ என்ன பண்ண முடியும், அப்படியே பார்த்துக்கலாம், அவ்வளோதான், ஃபீல் தான் பண்ண முடியும். இருந்தாலும் ஓகே, it's okay, நல்லா தான் இருக்குது. எங்கள் அம்மா அழகாக இருக்காங்களே லைட்டிங்கில்.
ம் பளிச்சுன்னு இருக்குது.
ம் ம் அவ்வளோதான் கைஸ். இந்த ரூமில் வேறு அப்டேட் இல்லை. இங்கே நான் ஏதாவது பண்ணுறேன், என்னோட அறிவுத்தனத்தை வச்சு கேப் இருக்குல்ல, ஏதாவது பண்ணுறேன்.
இது வந்து என்ன சொல்கிறது, இந்த இதுக்கு இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம் ம் இல்லை, என்னன்னா இவ்வளோ கேப் இருக்குல்ல, இந்த கேப்புக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராடாக வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
ஓகேவா? அந்த பக்கம் பண்ணியிருக்கலாம், அந்த பக்கம்.
ம் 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 அப்படி அப்படி இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
ஓகே,
It's okay,
நல்லா தான் இருக்குது, எல்லாம் நன்மைக்கே.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
அப்புறம் வர்ஷாக்குட்டி ரூமில் பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், டைல்ஸு செம்மையாக இருக்குது.
ம் ம் கீழே வேறு டைல்ஸு, மேலே வேறு டைல்ஸு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் டைல்ஸ்.
மூணு ஃப்ளோருக்கும் வேறு வேறு டைல்ஸ் தான்.
ஆமாம், டைல்ஸில் டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கோம்.
இதில் ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் ஃப்ளோர் டைல்ஸ் தான். ஒயிட்டு
ஏன் இதுவும் எங்களுக்கு பிடிச்சி தான் எடுத்தோம், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குது.
தொடச்சிட்டு இன்னும் நல்லா துடைக்கணும், ஃப்ளோரை மாஃப் போடணும். அவங்க துடைக்கிறது மீன்ஸ் அந்த இதை வச்சு ஏதோ வச்சு தொடச்சாங்க.
ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க இன்னும்.
ஆ, அதுதான் பண்ணாங்க. இன்னும் ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணோம். மேலே பார்த்தீங்கன்னா என்னன்னா ஃபுல்லாத்துக்கும் ஹேண்டில் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் அப்டேட்டு.
ம் ம்
லெஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஹேண்டில் போட்டிருக்காங்க, லாக் போட்டிருக்காங்க, லாக் லாக்.
ம்
ஓகே, வாங்கோ வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிஎஸில் மழை பெஞ்சா தண்ணி லீக் ஆகுது.
ம் பார்த்தீங்களா?
இதோட மூணாவது வாட்டி சீல் பண்ணிட்டாங்க, அப்பயுமே வந்து லீக் ஆகுது தண்ணி பாருங்க.
ம் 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 தெரியுதுங்களா? மழை பெஞ்சாலே லீக் ஆகுது.
ஆமாம்,
செவுரெல்லாம் நனைஞ்சிருக்குது, உங்களுக்கே தெரியுது பாருங்க, நல்லா ஓத மாதிரி வந்திருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா மூணாவது வாட்டி பண்ணிட்டாங்கன்ற போது நெக்ஸ்ட் what next அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ah அவங்கக்கிட்ட சொல்லணும், படிக்கட்டுக்கு சுத்தம் பண்ணியிருக்கிறாங்கம்மா.
ம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க படிக்கட்டெலாம்.
ஆமாம் ஆமாம்.
நான் மறுபடியும் பண்ணிட்டு இருந்தாங்களே அந்த அண்ணா தான்.
ம்
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒழுகி இருக்கு பாருங்கள். ஓடிஎஸ் வச்சோம் ஆசைக்காக, நல்லா வெளிச்சமாக தெரியணுன்றதுக்காக.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒழுவிட்டுருக்கு, என்ன பண்ணுறது, மழை பெஞ்சா ஒழுகுது. ஸோ அதுக்கு நல்லா ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ஓடிஎஸ் வைக்காதவங்களாம் இல்லை, நிறைய பேரை வச்சுருக்காங்க. நம்ம ஆளுங்க தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
அதை அதை இன்னும் ஏதாவது பண்ணணும். ஏதாவது உங்களுக்கும் ஏதாவது ஐடியாஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ம் யாராவது இன்ஜினியர்ஸ்லாம் நம்ம வீடியோ பார்ப்பீங்கல்ல, எதை வச்சு வந்து அதை பேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து க்ரில்லு, அதுக்கு மேலே தான் கிளாஸு. ஸோ அந்த கிளாஸ் வச்சதுனால தான் ஒழுகுது. ஸோ இன்ஜினியர்ஸ் நம்ம வீடியோவை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், என்ன பண்ணி வந்து இதை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி உள்ளே வரக்கூடாது, மழை தண்ணி. ம் காய்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்டேட். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலி போன வாரம் வந்து என்ன சொல்லியிருந்தோன்னா, இந்த திங்கக்கிழமை வருவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டேஸ் வேலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களால் வர முடியல. அட்லீஸ்ட் டிசம்பர் ஃபிஃப்டீன்குள்ளேயாவது நாங்கள் வந்து பிளான் பண்ணி வந்துடணும்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம், இந்த வீட்டில் இந்த வ்ளாக் போகிறோமா இல்லை அந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டை ஹோம் அப்டேட் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பாருங்கள். Stay tune with Pooja's Kitchen.
இப்போ வந்து இதுதான் மேலெல்லாம் வந்து டோருக்கெலாம் தான் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க.
ம்
அப்புறம் பெயிண்டிங் வந்து செகண்ட் கோட் வந்து பெயிண்டிங் இனிமேல் தான் பண்ண போகிறாங்க.
ம்
இதுதான் இந்த வேலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன, இதுதான் வேறு மேலே வந்து அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சிட்ருக்குது, அதனால மேலே போயிட்டு எடுக்க முடியல.
நாங்களே கொஞ்சம் சோகம் சோகமாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் ம் ம்
அதுவும் பெருசாக அப்டேட் ஒன்றும் மேலே எதுவும் பண்ணலை. கீழே தான் ஆமாம் டோர் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமாம், என்னோட ரூம்லேயும்.
ஸோ இந்த வேலைகள் தான் முடிச்சு இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க ஒரு ஒரு ரூமாக இப்போது.
ம் ம்
இதுதான் இப்போ இந்த வாரம் அப்டேட்டு. அடுத்த வாரம் அப்டேட் போடாமல் நாங்கள் இங்கே வந்துடணும். அதுதான் பெரிய என்ன சொல்கிறது, இங்கேயும் வீட்டையும் கட்டி விட்டுட்டு வாடகையும் நம்ம கொடுத்துட்ருக்க முடியல, அதுக்கும் டைமும் இல்லை நம்மளுக்கு.
<laughs> ம்
அதனால தான் அடுத்த வாரம் இந்நேரம் நம்ம இங்கே வந்துடணும்.
நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. Spread positivity. Love you all. Tata, bye.
வாழ்க வளத்துடன்.